வணக்கம் நேரிலே ஸ்டிச்சுவல் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மிநா வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க வருது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே சுக்ரன் இருக்கிறது ஸோ ராசியிலே இருக்கும் இருக்கும்போது எட்டாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் அதுமாதிரி குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ நீங்கள் பெண்களாக இருந்தால் ரொம்ப எமோஷனாகுவீங்க அதே வந்து ஆனால் தான் பெண்களால் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாகவும் ஒரு டென்ஷனாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா சுக்கிரன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டிலே ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பட் அதில் வந்து உள்ள ப்ராப்ளம் என்னென்னா சிக்கலே வந்து சனியுடைய சாரத்தில் போகுது ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் எங்கேனாச்சும் வந்து வார்த்தை விட்டுட்டு அதனால் நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி மூன்று ஆறாம் அதிபதியான குரு ஸோ மூன்று ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கிறது ஸோ மூன்று ஆறாம் அதிபத்துல தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறது புதிய அக்ரிமெண்ட்டு லோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும் நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது லோன் போட்டு ஏதாச்சும் சொத்துக்கள் வாங்கலாம் வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் தோணும் ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும் சில நேரம் கொஞ்சம் அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்ல சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான புதன் ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வருமானத்துக்கான விஷயங்கள் குடும்பத்தோட ஒரு பிரயாணம் போகிறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருக்கும்போது நல்ல வருமானங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தமாகவோ இல்லை கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல வருமானங்கள் நல்ல இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலங்கள் இப்போ பாவ தசாபக்தி பலங்கள் துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப இருக்குது துலா லக்னமாக இருந்து சந்திரன் தேசாப்பது சந்திரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் வருவாருங்க ஸோ முதல்ல வந்து ஒரு திங்கக்கிழமை இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் வந்து நம்ம குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குறதோ கொஞ்சம் வந்து விரை மாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதுக்கப்புறமே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் உங்களுடைய துலாலகனமாக வந்து செவ்வாய் தேசாகுது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கும் போது புதிய வாய்ப்புகள் புதிய வியாபாரங்கள் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக வருங்க பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும் ஏன்னா வந்து பேசும்போது கொஞ்சம் தர்க்கங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது துலா லக்னமாகிறது ராகு தேசா புத்தி ராகு வந்து அஞ்சில் இருந்தது குருடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள் வந்து நல்ல சிறப்பான விஷயங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அவ்வளோதான் மற்றபடி வந்து தலா வந்து குரு தேசா குரு வந்து மூன்று ஆறாம் அதிபதி பத்தில் பொழுது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல குரோத்தும் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்திரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஐந்தாம் அதிபதியாக இருந்த ஆறில் இருக்கும்போது சொத்துக்களை ஏதாவது கடன் வாங்கி வாங்கி வாங்கலாமா இல்லை ஒரு புது வண்டி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க துலா லக்னமாக இருந்து புதன் புத்தி யந்திரங்கள் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது அப்பா சார்ந்த உறவுகள் ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதில் வந்து சின்னதாக ஒரு ஸோ டென்ஷன் வரும் அப்பாக்கிட்ட பேசும்போதோ பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது மற்றபடி வந்து எல்லாமே ஏற்றமான விஷயங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் துலா லக்னமாக இருந்து கேது தேசாவது கேது பதினொன்றுலேருந்து சுக்ரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குதுன்னா அது வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது பெரிய லாபங்கள் ஒரு லீகல் சைடில் ஏதாச்சும் வர வேண்டியதுன்னா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு துலா லக்னமாக இருந்து சுக்ரன் தேசா புத்தி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் கொஞ்சம் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் ஏன்னா என்னைக்குமே ஒரு எட்டாம் அதிபதி வந்து உள்ளவரும் கொஞ்சம் நம்ம நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணுவோம் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பெரிய பணம் பெரிய பணம்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி காலம் ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் சூரியன் பேச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான் சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பேர்ச்சியாக அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணியகாலம் அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற காலமாகவும் நம்ம சொல்லுவோம் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும் என்ன மாதிரி நல்லது நடக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கானதான் ரொம்ப அற்புதமாக இருக்குது என்ன பண்ணணும் அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று ஓகேங்களா பதினேழாம் தேதி அன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பயிற்சி ஆகுது சூரியன் இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் என்ன மாதிரி பிரார்த்தனைனா ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில் ஓகேங்களா பெருமாள் கோயிலில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜபம் பண்ணுங்கள் சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுத்து ஒரு முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும் அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிவிட்டு வாங்க இருபத்தேழு சுத் சுற்றி சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க அற்புதமான பழங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு ரொம்ப டென்ஷனாக இருக்குது எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு இந்த வழிபாடை எல்லோரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிவிட்டு உங்களிடந்து விடுகிறது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்ஜி வணக்கம்